முதலாவதாக மாங்குளம் தெய்வேந்திரம்பலம் மனவாதி ராஜா அண்ணாமலை வெற்றியை சேர்ந்த சிங்கப்பெருமாள் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமலை சேர்ந்த சீமான் ராஜாவுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக பரமனூர் காளியம்மன் வலசை பொன்னலையம்மன். இந்த கடுமையான போராட்டம். ஓட்ட மாதிரி பஸ் பஸ் வலது பக்கம் பஸ் வலது பக்கம் பஸ் வலது பக்கம் பஸ் வலது பக்கம் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு வலசை பொன்னலையம் என்றார் பரமனூர் காளியம்மன் 102 காரியம் கணேசரானந்தால். கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக பரமனூர் பரம கார்படுங்க காப்படுத்துகிறீங்க.
ஆ ஓடிங்கண்ணே.
மாவட்டம் மேலமலை சீமான் ராஜா.
ஆ ஓடிங்க ஓடிங்க ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு பரமனூர் காளியம்மன் கலசம் பொன்னலையம்மா. மறைச்சிக்காம வரச்சு ஓட்டுங்க, மறைச்சிக்காம வரச்சு ஓட்டுங்க. முதலாவதாக பரமனூர் காளியம்மன் கலசம் பொன்னலையம்மா. ரெண்டு ஓட்டு வண்டி மாடு கவனப்படாது. முதல் பரிசு பெறுவதற்கு பரமனூர் காளியம்மன் கலசம் பொன்னலையம்மா. இரண்டாவதாக மாங்குளம் தெய்வம் நினைவாக ராஜா அண்ணாமலை. எங்க பார்த்தா கோட்டையூர் கணேசரா தெற்குப்பட்டி கணேசரா, கோட்டையூர் கணேசரா தெற்குப்பட்டி கணேசரா, கோட்டையூர் கணேசரா தெற்குப்பட்டி கணேசரா, கோட்டையூர் கணேசரா தெற்குப்பட்டி கணேசரா. ஓட்டுல வந்து கடுமையான போராட்டம். பரிசு வந்து மாடு மறுக்க அறிவிக்கப்பட்ட முதலாவதாக மாங்குளம் தெய்வம் நினைவாக ராஜா அண்ணாமலை ஒட்டியூர் சிங்கப்பெரும்பலா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மலசல் நாடு மறுக்கலாம அரசு ஓட்டுக்கீங்க. மெதுவா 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 மெதுவா. நாடு மறிக்காம அரசு ஓட்டுங்க. நாடு மறிக்கக்கூடாது மறிக்கக்கூடாது, அரசு மட்டுமே ஓட்டணும். எப்படி கொட்டை மறிக்கீங்களா? கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மாங்குளம் மாங்குளா நல்லதாக ராஜா அண்ணாமலை தற்சமயம் இரண்டாவதாக முதலாவதாக பரமனூர் காளியம்மன் வலசை வெள்ளலிங்கமார். கடுமையான போராட்டம் முதல்ல தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா?
ஓடிங்க பாஸ் ஓடிங்க. ஓடுங்க ஓடுங்க.
ஓட்டு கார் லேசா போ. ஓட்டி பாரு. கம்பத்தில் எனினா பெங்களூர் அங்குச்சாமியா. மீண்டும் முதலாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். பொன்னன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ
ஓடிங்க
தேனி மாவட்டம். ஓட்டிக்க கம்பத்தில் எனினா பெருசு ஓட்டிக்கிற ரெண்டு பேரும். முதல் கொடி ரிதன்யாஸ்ரீ ஒத்தாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா.
ஓடிங்க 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 பஸ் ஓடிங்க
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி. அண்ணே அண்ணே பைக்கா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக 50,000. கடத்தரவு கவனம், லெனின் கடத்தரவு கவனம்.
ஓடிங்க ஓடிங்க
பைக்கு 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 அந்த பல்சரை எடுங்கய்யா.
ஓடிங்க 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 ஓடிங்க.
கார் போட்டும்
நான் வேகமாக ஓட்டும் போது ஸ்லோவாக போகுது. ஆஃப் ஆச்சுன்னா அப்புறம் மாடு வந்துடும். கரெக்டாக நடுவில் போகும்.
பேரிகார்டு இருக்கு கவனம். முதலாவதாக இரண்டாவதாக காரை பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரமா. கவனம் கடத்தரவு கவனம் கடத்தரவு கவனம் கடத்தரவு கவனம். ஏ வை கவனம். ஏ மாட்டை இழுக்க வைடே. ஏ பாபா கவனமா ஓட்டுங்க.
ஏய் பார்த்துனே,
ஏறிக்க ரெண்டு பேரும் ஏறு வண்டியில, ஏறு ரெண்டு பேரும் வண்டியில, வண்டியில ஏறா பாலா. பாலா வண்டியில இருக்க மாடு அந்த மாதிரி பிரிக்கல ரெண்டு பேரும் இறங்க கூடாது சொல்லிட்டேன். மாடு அடைச்சிக்கிட்டே அறிவிக்க மாட்டேன். மாடு பிரிக்கல இறங்க ரெண்டு பேரும் ஏறு வண்டியில. ஏ ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. பெருசு இருந்தா ஓட்டாளி ஓட்டிக்கிறோம். ஏறு ரெண்டு பேரும் வண்டியில. அப்படி ஓட்டிக்கங்க ரெண்டு பேரும். Bike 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 bike.
கீரை குறைச்சி வச்சுங்க.
பாக்கி ஆளு மாட்டை மட்டும் இழுத்து விடு வெளியில. கார் போங்க கார் போங்க கார் போ நீ போ.
ஓடிங்க ஓடி.
பைக் அடியா பைக் அடியா போயா. மகாபுரம் போ கார் போங்க. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. முதலாவதாக மெடிக்கல், இரண்டாவதாக காரைக்குடி. முதலாவதாக மெடிக்கல், இரண்டாவதாக காரைக்குடி. முதலாவதாக மெடிக்கல்.
பி விஜயகுமார் சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. கார்போ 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 கார்போ.
ஓடிங்க ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக மெடிக்கல், இரண்டாவதாக காரைக்குடி கார்போ.
ஓடிங்க ஓடிங்க ஓடி. அப்படியே ரைட்டில் வச்சுங்கண்ணே, அவ்வளோதான். ரைட்.
ஆறாவதாக பெரிய
ஓடி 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 நான் ஓடி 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 வாழ் மாடு.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துறை.
நான் ஓடிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன், கொட்டகுடி ஆனந்தன். தற்பொழுது முதலாவதாக கருப்பூரா அவனியாபுரமா, புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா, KK பட்டி ஆனந்தனா கோட்டையூர் கணேசனா? தற்பொழுது முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மணி அத்திதி பிளாக் மணி ஆதிஸ்.
ஓடி ஓடி நான் ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி ஆனந்தன். அண்ணே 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 வரப்போட்டீங்க அண்ணே அண்ணே. மாடு விரசுதான் ஓட்டணும். மாடு அறிவிக்க மாட்டேன் பணி அண்ணே, மாடு அறிவிக்க மாட்டேன். இனிமே இந்த மாதிரி மாடு அறிவிக்க மாட்டேன். இது தவறான செயல், செய்யக்கூடாது. மாடு மாடு என்ன நீங்க அந்த வேலை செய்யறியா? தற்பொழுது இரண்டாவதாக SKR மோகன் சாமிக்குமார்.
ஓடி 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 ஓடி.
கார் வாங்க, கார் பைக் வாங்க, கார் போட்டு விரசு ஓட்டுங்க. வீடியோ அடுத்த சும்மா போட்டுக்கிறீங்க, வீடியோ வாங்கிட்டு போட்டு மாட்டை மாட்டிக்கிட்டு. மூர்த்தி. இரண்டாவதாக கருப்பூர் வீரையா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சீவலப்பேரி துர்காம்பியாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக RS Sureshkumar Iyengar பேக்கரியா அரசரடி செல்வமா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. மூன்றாவதாக முதலாவதாக. நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் அவருடைய மாடு நான்காவதாக. கடுமையான முதல் பரிசை பெறுவதற்கு முருகனா முருகேசனா. இரண்டாவதாக வல்லநாடு முருகனா சங்கமாலபுரத்தை சேர்ந்த செல்வமா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு வல்லநாடு முருகனா மருகால் தலை முருகேசனா செல்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு செல்வமா முருகனா துரைசாமிபுரமா வல்லநாடு முருகனா முருகேசனா செல்வமா.
ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆனா ரெண்டு உள்ளாடி மெத்த மாறு சமங்கரிச்சா ரெண்டு உள்ளாடி மெத்தா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக.
கடுமையான போராட்டத்திற்கு அணை 20 கம்பி, அணை முருகனை 20 கம்பி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சீவலப்பேரி துர்காம்பி அவருடைய மாடு முதலாவதாக. டாக்டர் சுப்பையா பாண்டியன் அவருடைய மாடு சீவலப்பேரி சுப்பையா பாண்டியனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வல்லநாடு முருகனா சக்கமாலபுரம் செல்வமா? மாடு பிடிக்க எல்கை பட்சம் மாடு பிடிக்கணும். கடுமையான போராட்டத்துக்கு.
Slow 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 slow.
மறிக்காம விரசு மட்டும் முதலாவதாக பம்பரம்பட்டி பம்பரம்பட்டிக்கு பெருமை
ஆ ஸ்லோ ஸ்லோ ஆயினா ஸ்லோ ஆயினா ஸ்லோ ஆயினா ஸ்லோ ஆயினா.
லேசா போய்க்க. மறிக்காம மறிக்காம விரட்டு பண்ற மறிக்காம விரட்டு பண்ற மேல கமிட்டி பாத்துக்கிட்டு இருக்கு. மறிக்காம விரட்டு பண்ற ஓட்டலாம். கைலாசா பம்பரம்பட்டி ஆர்கேஆர் சித்திரங்குடி இணைந்த கடுமையான போராட்டம். பாப்பா மூன்றாவதாக வேலவன் மட்டன் கால் பூக்குடி பூலாங்கால் பண்டை இறங்கி மறிக்காதே, இறங்கி மறிக்காம மாட்டா மறிக்காம மாட்டோம். குணா எஸ்கேடி குணா பம்பரம் பட்டி எஸ்கேடி குணா SSR Nandakumar இணைந்து முதலாவதாக
ஸ்லோ அண்ணா, ஸ்லோ பண்ண அண்ணா, ஸ்லோ பண்ண. ஆ ஸ்லோ போய் ஸ்லோ போய்க்க.
குணா பம்பரம்.
இரண்டாவதாக அவனியாபுரம், எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்கங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக அதிகரை வெங்கை சேர்வாய். மாடு மறிக்கக்கூடாது, மறிக்கக்கூடாது, விரசு ஓட்டுது. மாடு மறிக்கக்கூடாது, விரசு மட்டுமே ஓட்டுது. அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம். புளியன் முடியிருப்பு ஐந்தாவதாக. மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன், அருள். மறுபடியும் மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. முதலாவதாக மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன், மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன், ஆனந்தமே அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. அண்ணே கொடிக்கு போயிருங்க, அண்ணே கொடிக்கு போயிருங்க, கொடி வச்சுக்கிறீங்க, கொடி வச்சுக்கிறீங்க, இடையில யாரும் பாட்டுங்க, கொடி வச்சுக்கிறீங்க. மூன்றாவதாக பரணி செல்வி புதுப்பட்டி கே அம்பாள், புதுப்பட்டி கணபதி.
போய்க்க போய்க்க போய்க்கத்தான்.
கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக கே இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில்கி தம்பாவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக வெந்தப்பள்ளி சுப்பையாவா எங்க பாப்பா அபிஷேக் நித்தின் மகிழனா கோட்டையூரை சேர்ந்த அருணகிரி அம்பலமா.
கொஞ்சம் போய், கொஞ்சம் போய்.
7 வண்டிகளிலே 4 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு 30,000 பெறப்போவது புதுப்பட்டி கணபதியா, மாவிலங்காவையில் முருகேசனா, கொத்தகுடி நந்தனா, நரசிங்கம் மரமிழ்ச்சி தம்பாவது மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பொங்கப்பள்ளி சுப்பையா நினைவாக சிவன் சக்தி ஆலோ பிளாக். முதல் பரிசு பெறுவதற்கு கணபதியா நந்தகுமாரா கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இல்லையா ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் வரலட்சுமி கார் போட்டு கார் போட்டு கட்ட கட்ட பரணி செல்வி அவரது மாடு முதலாவதாக காரைக்குடி விஜய் சேதுபதி இணைந்து. கவனா கவனா, ஏ கவனா கவனா, மாசா கவனா, மாசா கவனா, ஏ மாசா கவனா. மாடு மறிச்சுக்காம ஏறிக்கிறீங்க, மாடு மறிக்காம உரசி ஓட்டிங்க, உரசி ஓட்டிக்கங்க. முதல்ல மறிக்க மாசா வர நடிக்க, மாசா வர நடிக்க. முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி.
இரண்டாவதாக அரிம்பலம் சேத்துமேல் செல்லையனார் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் AKM brother.
முடச்சிக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக இல்ல இல்ல பையன். ஐந்தாவதாக திருப்புரணிக்காடு கனி அமுதன் மதியல தலைவர் எஸ் தங்கமணி. இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனா. மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏகே. 1 2 மாடு தனியா. அடைக்க கூடாது, கவனமா ஓட்டிக்கிறீங்க. டூ வீலர்ல போயிருங்க, போயிருங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனா. இரண்டாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிதுணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் ஏ கே முருத்தான உறவுகள் முடச்சிக்காடு நாகராஜ அம்பலம்.
ஓடிங்க ஓடிங்க ஓடி. அண்ணே வாணே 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 மாடு வந்துட்டேன். அண்ணா வேகத்தில் அட்வான்ஸ் ஓடிங்களா?
ஆ ஓடிங்கண்ணே. மாடு ஓட்ட போகிறா, மாடு ஓட்டுறா. ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
எங்க புதுசா பந்தயம் எடுக்கிறீங்களா? திருநெல்வேலி மாவட்டம் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா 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 ஓட்டி வருகின்ற சாரதி முருகேஷ். இரண்டாவதாக மதுரை மாநகர் ஆரம்பாளையம் மாநகர் ஆரம்பாளையம் மாநகர் ஆரம்பாளையம் மாநகர் கேரளா பிஎம் பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவதாக அவதியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவதியாபுரம் அவதியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முன்றார். கடுமையான போராட்டம். எட்டி மங்கலமா வெள்ளரி பெட்டியா? கடுமையான வெள்ளரி பெட்டி வெட்டி நகரா. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக சங்குவாபுரம் முடிக்கிறார்.
ஆ ஆ சும்மா விடு, சும்மா விடு. மெதுவா மெதுவா மெதுவா, கொஞ்சம் உள்ள வந்துக்க. ஆ அப்படியே போய்க்கிறேன், அப்படியே போட்டு. தம்பி ஒரு பக்கம் வேணா. டேய் தம்பி ஒரு பக்கம். ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஆத்தாடி டபுள் புர்ணி அதில் வருது. டேய் அதில் வருது, அங்கிட்டு வருதுங்க. இந்தா வந்துருச்சுங்க. ஆ வருது வருது. போ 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 ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிங்க. லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க. சென்டர் கொஞ்சம் சென்டர் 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 வேணே. ஆ அப்படியே போய்க்க, அப்படியே போய்க்க. ஓட்டு ஓட்டு ஓட்டி ஓட்டி ஓட்டு ஓட்டி ஓட்டு ஓட்டு ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போனேன், அப்படியே போனேன். நின்று போய், நின்று போய், நின்று போய், ஒன்றும் அவசரம் இல்லை. படிக்க. ஓட்டிக்க, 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 ஓடு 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 ஓடு, சும்மா போ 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 போ. அத்தாடி 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். சரியா முறையான ஓட்டு, முறையான ஓட்டு. அவனியாபுரமா சண்முகபுரமா? அவங்க என்ன பேர் ஓட்டுறாங்க? ஏன்னா கணவன் வெள்ளரிப்பட்டி சமர் சித்தா பூர்ணி ஆகு அத்தாடி அப்படி மெதுவா போனேன். பழனியிலே வச்சு ஓட்டுனேன். இங்க வந்துட்டாரு. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு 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 ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. பார்த்து தானே. ஓட்டு ஓட்டு லைட்டா ஓட்டு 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 ஓட்டு. ஏய் ஏய் ஓட்டு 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 காரை ஓட்டு. ஏய் பைக் ஓட்டுறா. ஏய் ஓட்டியா. ஏய் பைக்கை ஓட்டியா. ஏய் பைக்கை ஓட்டியா. ஏய் ஏய் ஓட்டு ஓட்டு. ஏய் ஓட்டு. அண்ணே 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 நான் அதுல வண்டி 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 வச்சு ஓட்டு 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 ஓட்டியா. ஏய், பார்த்து பார்த்து ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம்.
அப்படி அப்படியே போய்க்கிறேன். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய், திருப்பதி ரைட்டா இறங்கி வையா. ஓட்டிக்க, ஒரு ஓட்டு ஓட்டிக்க.
வாடா வாடா திருப்பதி வாடா. குளத்து மட்டும் வந்துட்டேறா.
ஓட்டு. மெதுவா, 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 மெதுவா. ஓட்டி லைட்டா லைட்டா ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்க. ஆ, அப்படியே ஓட்டிக்க. அல்ல, அப்படியே லைட்டா ஓட்டிக்க. ஆ.
ரெண்டு டிராக்லையும் மாடு வந்துகிட்டு இருக்கு. அதான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு டிராக்ல வரல, பிரிஞ்சு ரெண்டு டிராக்லயும் வருது.